First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளை கும்பலை பிடிச்சி போலீஸு என்கவுண்டரில் போட்டிருக்கு. அதை தான் மீண்டும் அருண் களத்தில் இறங்கியிருக்காரு. இறங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை கொள்ளையர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதில் என்ன நடந்தது, இந்த கொள்ளையர்கள் யார், இந்த அதிபயங்கர கொள்ளையர்கள், இவங்க வந்து மிகவும் ஆபத்தானவர்கள். இவர்களோட தொழிலே கொள்ளையடிக்கிறது தான். இவர்களுடைய கூட்டம், குடும்பம், இவரோட இது, இவரோட சுற்றங்கள், நட்புகள், ஊர் எல்லாமே கொள்ளை கும்பல் தான் அப்படின்றது தான். இந்த பரம்பரை கொள்ளையர்கள் மாதிரி தான் அவர்கள். ஆதிவாசி கொள்ளையர்கள் மாதிரியான ஒரு நபர்கள் தான் இவர்கள். எப்படி பவாரியா கொள்ளையர்கள் கொள்ளையை தொழிலாக வைத்துக்கொண்டு அதற்காக தெய்வ பூஜைகளை பண்ணி கொலைகளை செய்துவிட்டு அதற்கு பரிகார பூஜைகள் நடத்துவார்களோ, அதே மாதிரியான ஒரு கொள்ளையர்கள் தான் இந்த கொள்ளையர்களும். இவர்களுடைய என்கவுண்டர் நடந்துச்சு, எதுக்காக அவ்வளோ சுட்டு கொண்டாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எந்த மாதிரியான செயின் ஸ்நாச்சிங் சென்னையில் நடந்தது, பெண்கள் எப்படி சுதாரிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு. அதே மாதிரி இந்த என்கவுண்டரை பற்றி டீட்டெயிலை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். கண்டினியூ பண்ணலாம், பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன பொங்கல் அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பல இடங்களில் தாம்பரம் பகுதியில் பல இடங்களில் கொள்ளை நடக்குது, செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. கிட்டத்தட்ட 8-9 இடத்துல பெண்கள்கிட்ட தொடர்ச்சியாக செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. அதில் ஒரு 2 பேர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவரிங் செயின், மித்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தங்க செயின், தங்கச்சங்கிலி 5 பவுனு, 7 பவுனு, 3 பவுனு, 4 பவுனு. ஏன்னா இப்போ தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். 50,000 ரூபாய்க்கு போச்சுன்னா கூட 4 பவுன் செயின் 2 லட்ச ரூபா ஆச்சு. 5 பேர்ட்ட அடித்தோம்னா 20 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா லம்பா. ஒரு 5 பவுன் செயின் ஒரு 5 பேர்ட்ட அடித்தாலே 25 பவுன் ஆயிடுது. இந்த 25 பவுனோட ரேட் என்ன அப்படின்னு பாருங்கள், ரைட்டா? எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு இது எல்லாத்தையும் அடித்தது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் நின்ன பெண் காவலர் ஒரு போலீஸு அந்தம்மா காலத்துலேயும் கடைசியாக அத்துட்டு போயிட்டாங்க. ஸோ யாரா இதுன்னு போலீஸ் குழம்பி போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு தேடுறாங்க. நீட்டாக ஹெல்மெட் போட்டு அழகாக முகமூடி போட்டு அது மேலே ஹெல்மெட் போட்டு 2 பேர் பைக்கில் போகிறாங்க. இந்த காட்சிகள் மட்டும்தான் காவல்துறையிட்ட சிக்குது, வேறு எதுவுமே சிக்கலை, வேறு போட்டே தெரியல. அப்படி சில இடத்துல வந்து சிசிடிவி வச்சு ஃபாலோ பண்ணுறாங்க, சில இடத்துல சிசிடிவி வச்சு ஃபாலோ பண்ணுறாங்க, வேறு திருப்பி திருப்பி சிசிடிவி எல்லா இடத்துல மறையுது. அதுக்கப்புறம் ஆளை கண்டுபிடிக்க முடியல. அந்த பைக் இல்லை, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முடி இப்போ கிண்டி தாண்டி அந்த ஹைவேல போயிட்டுருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஏர்போர்ட் ரோட்டில் திடீர்னு இடையில ஒரு இடத்துல சிசிடிவி எல்லா இடத்துல கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பைக் இல்லை, அந்த ஆள் அதுக்கப்புறம் எந்த ஏரியாவில் உள்ள சிசிடிவியில் தேடி பார்த்தாலும் இல்லை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது காவல்துறையால் ஒன்றும் பண்ண முடியல, மண்டை காஞ்சி போகுது. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து தமிழ்நாட்டில் இது போன்ற கொள்ளையர்கள் இருக்காங்க, போலீஸ் பிடிச்சிருவாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்க கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் ஆட்சி செய்ய இடத்துல உத்தரப்பிரதேசத்துலையோ இல்லை மத்திய பிரதேசத்துலையோ ராஜஸ்தான்லேருந்து தான் கொள்ளையர்கள் தமிழ்நாட்டில் வந்து எப்படி வந்து வட இந்திய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் உள்ள சூழலை கெடுக்க வேண்டும் என்று பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல் கொள்ளையர்களும் இங்கே வந்து நம்ம தாலியை போட்டு அறுக்கிறான் அப்படின்னு, உண்மையிலே தாலியை போட்டு அறுக்கிறான்னு நம்ம சொல்லுவோம்ல, வழக்கு இப்போ மதுரையெல்லாம் சொல்லுவாங்க, ஏன்டா போட்டு என் தாலியை அறுக்கிற அப்படின்னு. அந்த மாதிரி உண்மையிலே தாலி அறுக்கிற கும்பல் தான் இது. ஸோ இப்படி இருக்கும்போது பிடிக்க முடியல, போலீஸ் வந்து பயங்கர கெட்ட பேராகுது. என்னடா இது இப்போ 7 இடத்துல 8 இடத்துல ஒரு நகரத்தில் தொடர்ந்து ஒரு பகுதியில் தாம்பரம் பகுதியில் மட்டும் ஒரு 2 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் மட்டும் இவ்வளோ போகுது அப்படிங்கும்போது போலீஸ்க்கு மண்டை காஞ்சி போயிடும், பயங்கர ப்ரெஷர் ஆயிரும். அது உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்படி பார்க்குறாங்க. இதுக்கு இடையில இதே மாதிரியான ஒரு சம்பவம் நேற்று நடக்குது. என்னென்னா கிண்டி சைதாப்பேட்டை அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. செயின் ஸ்நாச்சிங் நடந்தோடனே போலீஸ் வந்து அலர்ட் ஆகிறாங்க. அலர்ட் ஆனவுடனே என்னடா இது அப்படின்னு டக்கு டக்குன்னு அலர்ட் பண்ணுறாரு. கமிஷனர் தகவல் போது கமிஷனர் உடனே எல்லோரும் அலர்ட் பண்ணுறாங்க. சிறப்பு படை உடனே காவல்துறை வந்து ஃபோன்லேயே போடுறாங்க. ஃபோன்லேயே இது பண்ணி உடனே இதை போட்டு ஒரு டீமை அப்படியே அடுத்த செகண்டை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அங்கங்கே ஆளை ரெடி பண்ணி எல்லாத்தையும் வளைச்சி அங்கங்கே பேரிகார்டை போடுறா, வளைச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. போடுற இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா சைதாப்பேட்டை கிண்டி இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே நடந்த சம்பவம் நடந்த இடத்துல, ஏன்னா அது சிட்டி மெயின் ரோடு அப்படின்றதுனால அடுத்தடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்களுக்கு கிடைக்கிது. ஒரே ஆட்கள் தான் போகிறான். அதை அவனோட இப்போ ட்ரெஸ்ஸு செருப்பு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. டக்கு டக்குன்னு போது இதே மாதிரி என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்தில் சைதாப்பேட்டையிலேருந்து கிண்டி அந்த பகுதியை தாண்டி சைதாப்பேட்டையை தாண்டினோடனே சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாத இடத்துல எங்கெங்கே இப்போ பல இடங்களில் இப்போ கவர்னர் வீடு இருக்குன்னா அந்த ஏரியாலெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது, சரியா? அந்த ஹைவே ரோட்டில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக ஒரு இடத்துல நிறுத்தி பேண்ட்டு சட்டையை மாற்றுறாங்க. பேண்ட்டு சட்டையை மாற்றுறதுல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. என்ன க்ளூ கிடைக்குதுன்னா, ஏற்கனவே தாம்பரத்தில் கொள்ளையடித்த போது இவர்கள் full hand T-shirt நம்ம ஊருக்காரன் போடவே மாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா, மும்பையில் பார்த்தீங்கன்னா சரி, உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டு நிறையா போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது குளிர் பிரதேசம், அதனால் இந்த ஆஃப் டிஷர்ட்டு, முண்டா பனியனு, இந்த ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்லாம் ஆம்பளை பசங்க பெரும்பாலும் போட மாட்டான். ஃபுல் ஹேண்டாக தான் போடுவான். டிஷர்ட் எடுத்தாலும் ஃபுல் ஹேண்டு தான் எடுப்பான். ஏன்னா அவனுக்கு குளிர் தாங்கணும் அப்படின்றதுனால. ஸோ இப்போ கடந்த முறையும் பார்த்தா அதே ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டோட தான் எஸ்கேப் ஆகிருக்காங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்னோடனே அடுத்த செகண்ட் போலீஸ் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே கட்டாகிறது. அடுத்து கிண்டியை தாண்டுற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு இதே பைக்கு தான், எல்லாமே மாறுது. எதுனா இந்த முகமுடி மாறுது, சட்டை பேண்ட் எல்லாமே மாறுது. எங்கேயோ நிறுத்தி பேண்ட்டு சட்டையை டக்கு டக்குன்னு மாற்றிருக்காங்க, இல்லை கழட்டி போட்டிருக்காங்கன்றது போலீஸுக்கு தெரியுது. அவங்கள மாதிரி ஒரே சேம் ரிசம்பிளன்ஸில் இருக்கான் போது திருப்பி ஜூம் பண்ணி பார்த்தா செருப்பு ஒரே செருப்பு.
பேண்ட்டு மாற்றிட்டான், சட்டை மாற்றிட்டான், வந்து ஹெல்மெட்டு அந்த இதெல்லாம் மாற்றிருக்கான். பட் செருப்பு ஒரே செருப்புனோடனே போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே செருப்பு அதே ஸ்டைலில் உட்காந்துருக்காங்க. உடனே அந்த ஃபுட்டேஜை ஃபாலோ பண்ணால் நேராக ஏர்போர்ட்டுக்கு போகுது. ஏர்போர்ட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை ஃபாலோ பண்ணால் கடைசியில் பார்த்தா ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைட்டில் ஏறுற வரைக்கும் ஃபுட்டேஜை மிக துரிதமாக தமிழக காவல்துறைனா இந்த சம்பவத்தில் மிக துரிதமாக வந்து செயல்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ளைட்டில் ஏறுறான், இண்டிகோ ஃப்ளைட்டில் ஏறுற வரைக்கும் ஃபுட்டேஜ் எடுத்துறாங்க. உடனே ஃப்ளைட்டை நிறுத்துறாங்க. இந்த ஃப்ளைட் எங்கடா போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போகுது. ஹைதராபாத் போகுது அப்படிங்கும்போது இவன் வர்றான், ஆன் the ஸ்பாட்டில் டிக்கெட் எடுக்கிறாங்க, கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க. ஆல்ரெடி புக் பண்ணது கிடையாது. அப்போ கவுண்டரில் வந்து என்ன, இண்டிகோ கவுண்டரில் எந்த ஊருக்கு ஃப்ளைட் இருக்குன்னு கேட்குறான். ஏன்னா 2 பேர் வராங்க, 2 பேரும் ஒன்றா போனால் மாட்டிக்குவாங்கன்னு சொல்லி இவர்களோட தொழிலே என்னென்னா 4 பேர் 4 விதமாக ஒரு சிட்டியில் ஆர்கனைஸ் ஆகிறது. கொள்ளையடிச்சிட்டு 4 பேர் 4 விதமாக போயிடுறது. ட்ரெயினில் வர்றவன் ஃப்ளைட்டில் போயிடுவான் கொள்ளையடிக்கிறவன், ஏன்னா அவன் தான் துரிதமாக தப்பிக்கணும். கொள்ளையடிக்காமல் அந்த கூட இருக்கிற 2 பேர் இருக்காங்க இல்லை, இந்த நகையை வாங்கிட்டு போகிறவன் அவன் வந்து ட்ரெயினில் போயிடுவான். புரியுதுங்களா? இதுதான் இவர்களுடைய பிளானு. இப்போ ஒரு 2 பேர் ட்ரெயினில் வருவான், 2 பேர் ஃப்ளைட்டில் வருவான். இந்த ஃப்ளைட்டில் வர்றவன் 2 பேர் போகிறப்ப நகையை வாங்கிட்டு ட்ரெயினில் போயிடுவாங்க. ட்ரெயினில் வர்றவன் நகையை கொள்ளையடிச்சிட்டு ஃப்ளைட்டில் போயிடுவான். இதுதான் அவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. இவர்கள் இங்கே மட்டும் இல்லை, பெங்களூர் சிட்டிலையும் சென்னையிலையும் தான் பெரு அளவில் கொள்ளையடிச்சிருக்காங்க. அடுத்ததாக ஹைதராபாத் அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் தான் அதிகம் நகை அணியக்கூடிய, தங்க நகை அணியக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள். இப்போ நான் வடநாட்டில் போனீங்க அப்படின்னா ராஜஸ்தானம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இருந்தாலும் சரி, ஒரிசாவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரொம்ப வறுமை பின்தங்கிய மாவட்டம். அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் அடிக்கலாம் செயின், அதே கஷ்டம். இந்த மாதிரி கொத்து கொத்தாக போகிற வழியில் ஒரு 5-6 பேர்கிட்ட ஒரே நேரத்தில் அடித்து ஒரு 25 லட்ச ரூபாய் போட முடியாது. ஸோ அதனால தான் இவங்க சென்னை, அதை விட்டால் பெங்களூர், கர்நாடகாவில் கொஞ்சம் நகை போடுவாங்க, ஆந்திராவில் பெண்கள் நகை போடுவாங்க. இந்த 3 ஸ்டேட்டை குறி வச்சு தான் இவங்க அடிக்கிறது. ஸோ இப்படி இருக்கும்போது ஃபாலோ பண்ணி ஏர்போர்ட் வரைக்கும் போய் ஃப்ளைட்டை நிறுத்திடுறாங்க. பார்த்தா ஒருத்தன் போகிறான், இன்னொருத்தனை காணோம், அவனை தூக்குறாங்க. அடுத்த ஃப்ளைட்டு வந்து பாம்பே கிளம்புது. அதில் போய் ஒருத்தன் ஏறுறான். இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இவன் போய் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி உட்காந்துட்டான். இன்னொருத்தன் ஃப்ளைட்டு ஏற தயாராக இருக்கான். உடனே இவனை போய் ஃபுட்டேஜ் வச்சு அப்படி கொத்தா ஃப்ளைட்டுக்குள்ளே போய் தூக்குறாங்க போலீஸ். இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தூக்குனதே கிடையாது. அது மிகப்பெரிய கடத்தல்காரர்கள் அந்த மாதிரி ஆட்களை தான் ஃப்ளைட்டுக்குள்ளே போய் தூக்குற அளவுக்கு ஏற்கனவே ப்ரீ பிளான்டாக பண்ணுவாங்க. ஆனால் ப்ரீ பிளான்டாக இல்லாமல் கொள்ளையர்களை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் பிடிச்சது சென்னை போலீஸை தவிர யாருமே கிடையாது அப்படின்லாம். ஏன்னா இது எவ்வளோ கஷ்டம், எப்படி ஃபாலோ பண்ணுறது, ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இவன் அங்கே போயிட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அந்த ஃப்ளைட் அங்கேருந்து கிளம்பிடுங்க. இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் சொல்லி போகிறதுக்குள்ளே அவன் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டான். போயிட்டு ஃப்ளைட்டில் ஏறுறான், அவன் யாருன்னு தெரில. அதுக்கப்புறம் கவுண்டரில் கேட்குறாங்க, இவன் எந்த ஊருக்கு டிக்கெட் எடுத்தானா ஹைதராபாத். இவன் இப்போ என்ன கேட்டான் அப்படின்னு கேட்கும்போது அவசரமாக அடுத்த ஃப்ளைட் எங்கே போகுதுன்னு கேட்டு தான் டிக்கெட் எடுத்தானே போலீஸ் சந்தேகம் வருது. அதாவது இப்போ ஹைதராபாத் போகிறோம், ஹைதராபாத் டிக்கெட் இருக்கா, அடுத்த ஃப்ளைட் இருக்கான்னு கேட்பான். அடுத்து எந்த ஃப்ளைட் கிளம்புது, எந்த ஃப்ளைட்டில் டிக்கெட் இருக்குன்னு இவன் கேட்டான்றதை வச்சு தான் போலீஸ் ட்ரேஸ் அவுட் பண்ணி தூக்கிட்டாங்க. தூக்கி கொண்டாந்து துவ துவன்னு துவைச்சதில் பாம்பே ஃப்ளைட்டில் ஒருத்தன் உட்காந்துருக்கான்றதை அவன் சொல்லிட்டான். சொன்ன உடனே டக்குன்னு அடுத்த கட்டமாக ஒரு மணி நேரத்தில் கிளம்பக்கூடிய பாம்பே ஃப்ளைட்டை மறித்து அதுலேருந்து ஒருத்தனை தூக்குறாங்க. இவங்க 2 பேர், ஒருத்தன் பேர் ஜாஃபர், இன்னொருத்தன் பேர் சூரஜ். ஸோ இவங்க 2 பேரையும் தூக்குறாங்க. இதை ஜாஃபர் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவன் மாதிரி. இவன் தான் ஏற்கனவே தாம்பரத்தில் கொள்ளையடித்ததாக காவல்துறை தற்போது ஒரு க்ளூ கொடுக்குறாங்க. தூக்கிட்டு வந்து துவ துவன்னு துவைச்சி பார்த்தா இவங்க வந்து இந்த பவாரியா கொள்ளையர்கள் மாதிரி கொள்ளையர்கள். ஈரானி கொள்ளையர்கள்னால் இவர்கள் பார்ப்பதற்கு பயங்கர டீசெண்டாகவும் அழகாக இருப்பான். நீட்டாக தாடியெலாம் வச்சு அது பார்க்குறதுக்கு சிகப்பாக இருப்பான், நீட்டாக இருப்பான், ஒரு ஃபுல் ஹேண்டு டிஷர்ட்டு. இவனை கொள்ளைக்காரனாகவே யாரும் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரியான இருப்பான். நல்ல ஃபிசிக்கு, நல்ல எக்ஸசைஸ் பாடி, ஆள் நல்லா ஒரு இந்தி பட ஹீரோ மாதிரி தான் இருப்பாங்க இவங்க. இவங்களோட ப்ளஸ்ஸே அதுதான். அதனால் யாரும் அவ்வளோ சீக்கிரம் இவர்களை கொள்ளையர்களாக செயின் ஸ்நாச்சராக பார்க்க முடியாது. அவன் ஹெல்மெட்டே அதை இதையும் கழட்டிட்டு சாதாரணமாயிட்டான் அப்படின்னா பயங்கர லுக்காக மாறிடுவான். ஸோ இதனால தான் கடந்த முறையெல்லாம் மாட்டலை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸு தூக்கிட்டு வந்து துவைக்கிறதுல 4 பேர் வந்தோன்னு ஒத்துக்கிறான். மீதி 2 பேர் எங்கடான்னா ட்ரெயினில் போயிட்டுருக்கான். எங்கடா போயிட்டுருக்கான்னா ஹைதராபாத். உடனே சாயந்தரம் ஹைதராபாத் ட்ரெயின், அந்த ட்ரெயினை ஃபாலோ பண்ணி இடையில மறித்து அவங்களையும் தமிழக காவல்துறை தூக்கிடுறாங்க. நைட்டுக்குள்ளேயே தூக்கிடுறாங்க. அவங்க 2 பேரையும் பிடிச்சி ரகசிய இடத்துல வச்சு விசாரிக்கும் போது இவங்கெல்லாம் ஒரு பெரிய கொள்ளை கும்பல் அப்படின்னு. இதில் இதுக்கு அடுத்து ஒன்றா என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து என்கவுண்டரில் போட்டால் தான் திரும்ப வரமாட்டாங்கன்றதுக்காக தான் இந்த செயல் செய்கிறாங்க. ஏன்னா இந்த கொள்ளையர்களை பிடிச்சிங்கன்னா இவங்களுக்கு தண்டனையே கொடுக்க முடியாது, கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துவீங்க. அதிகபட்சம் இவர்கள் வந்து மொழி பிரச்சனை காரணமாகவும் ஆதாரங்களை சப்மிட் பண்ணி இவங்களை உள்ளே பிடிச்சி போட்டாலும் செயின் ஸ்நாச்சிங்க்கு பெரிய அளவில் தண்டனையெல்லாம் கிடையாது. ஒரு 3 மாதமோ 6 மாதத்துலேயோ வக்கீலை வச்சு பெயிலில் வந்துடுவாங்க. வந்துட்டு ஊருக்கு எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். அதுக்கப்புறம் இவனை பிடிக்கவே முடியாது. அப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 வருஷத்துக்கு இந்த பக்கமே வரமாட்டாங்க. பெங்களூர் பக்கம், ஹைதராபாத் பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க. அடுத்து 2 வருஷம் ஒரு வருஷம் கழித்து திருப்பி அதே ஆள் இங்கே வந்து கொள்ளையடிச்சிட்டு போவான். ஏன்னா ஸோ இவர்களை இது பண்ண முடியாது. இந்த இடத்த ட்ரேஸ் அவுட் பண்ணி துறை உங்களுக்கு உடன்படாது. இது வந்து நம்ம காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து இவங்களை பிடிச்சலாம் தராது. இங்கே ஊர்லேயே கொள்ளையடிச்சிட்டு போயிட்டுருக்கேன், இவனை நாங்கள் எங்கேயா பிடிக்கிறதுன்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கும் தலைவலி. ஸோ அதனால் செய்ய மாட்டார்கள்ன்றதுனால தான் இப்போ என்கவுண்டரில் போட்டாங்கன்னு வைங்க. அதுக்கப்புறம் இந்த கும்பல் எல்லாரும் தெரிஞ்சு தமிழ்நாடு போனால் சுட்டு கொன்று விடுவார்கள், காவல்துறை பயங்கரமாக ஆக்ஷன் எடுப்பாங்க, நம்ம ஃப்ளைட்டில் போனாலும் தூக்கிடுவாங்க, இனிமேல் வந்து ஃப்ளைட்டும் வாட்ச் பண்ணப்படும். இங்கே கொள்ளை நடக்குது, தொடர் செயின் அறுப்பு வந்து சென்னையில் நடக்குதுன்னா முதல் முறையாக இப்போ ஏர்போர்ட்டில் சர்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இனிமே தொடர் சம்பவங்களை சென்னையில் செய்தால் அடுத்த செகண்ட் ஏர்போர்ட்டில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜையும் தூக்கி நம்ம ஏர்போர்ட்டில் போனாலும் தூக்கிடுவாங்க, ட்ரெயினில் போனாலும் தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு வரும். இன்னும் அட்லீஸ்ட் ஒரு 2-3 வருஷத்துக்குனாலும் இந்த பக்கமே தலை காட்ட மாட்டான் இந்த உத்தரப்பிரதேச கொள்ளையர்கள். நான் இன்னைக்கு நீங்கள் அரசியல் கொள்ளையர்கள் நினைக்காதீங்க, அவர்கள் இல்லை, இவர் இந்த கொள்ளையர்கள், இந்த செயின் ஸ்நாச்சிங் கொள்ளையர்கள் இனிமேல் 2-3 வருஷத்துக்குனாலும் இந்த பக்கம் வரமாட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்ஷனை அருண் பண்ணியிருக்காரு. இந்த ஆக்ஷன் அதிபயங்கர ஆக்ஷன். நைட் ஒன் நைட்டாக இந்த ஜாஃபர்ன்றவனை இப்போ காவல்துறை வழக்கம் போல் அவனை கூட்டு போய் நகையை விசாரிக்க போனதாகவும், அவன் ஒரு துப்பாக்கி எடுத்து சுட பார்த்ததாகவும், இவர்களில் வந்து உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக காவல்துறை பதிலுக்கு சுட்ட போது அவன் பாபா மருகையான்னு போய் சேர்ந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை இன்றைக்கி அருண் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கமிஷனர் அருண் பேசுவார். ஸோ பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து காவல்துறையோட இந்த அதிரடி ஆக்ஷன் இன்னும் செயின் ஸ்நாச்சர்களுக்கு, உள்ளூர் செயின் ஸ்நாச்சர்களுக்கும் சரி வெளியூர் கொள்ளையர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு செக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கமிஷனர் அருண் வந்ததுக்கப்புறம் அவரோட ஆக்ஷன்னால தான் ரவுடிசம் சென்னையில் டோட்டலாக குறைஞ்சிது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பல இது எடுத்து பார்த்தா தெரியும். இதை போன்ற கமிஷனர்கள்னால தான் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து பாதுகாப்பாக நம்ம நாம் உணர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இப்போ இவனையும் அதே மாதிரி தான் எங்கேன்னா நம்ம யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு நேர்த்தது அவனை ஒரே நாளில் காவல்துறை தூக்குனாங்க சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு. இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இது போன்று இருந்தால் நிச்சயமாக மக்களும் பெண்களும் எல்லோரும் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எதிர்கட்சிக்காரன் கத்திட்டு தான் கிடப்பான், அவனுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாதுன்ற மாதிரி இப்போ அண்ணாமலாம் எதையாவது ஒன்று பொய்யை சொல்லிட்டு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு எந்த கட்சிக்காரன் சொன்னான்னா எவன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து வந்த கொள்ளைன்னா நைட்டோ நைட்டாக போட்டதில் தான் இவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீ இதை கத்திக்கிட்டே இருக்காத சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இந்த ஊருக்காரன் எதுவும் பண்ணலை, உன் மாநில உன் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் வந்தால் இந்த செய்கையை செஞ்சுருக்காங்க, அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தோம் பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சமிக்கையையும் காவல்துறை மறைமுகமாக இந்த டுபாக்கூர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது, கொள்ளையர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்துட்டுருக்கிறது, இந்த சங்கிகளுக்கும் ஒரு நாங்கள் எப்படி ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்றத அந்த திறமையை காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.